நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் நிறைய பேர் சொல்கிறாங்க. குரூப் இருக்க டாக்ஸ்னாலே ஒரு பத்து டாக்ஸ் சேர்ந்து எல்லாத்தையும் விரட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. சில நேரங்களில் அந்த பேக்லேருந்து ஒன்று ரெண்டு நாய் பிரிஞ்சு வந்து வேணால் துரத்தலாம். அந்த துரத்துற டாக்ஸும் வந்து எதனால் துரத்துது அப்படின்னா ஒரு க்யூரியாசிட்டியில் துரத்துது. அதோடைய ப்ரே அண்ட் ப்ளே டிரைவ். ப்ரேனாலே அதை இறைய வேட்டையாடி சாப்பிட போகுதுன்னு அர்த்தம் கிடையாது, நம்மளை உடனே கடிச்சணும்னு அர்த்தம் கிடையாது. அப்போ அது வந்து இந்த மாதிரி விரட்டி ஓடி வரும்போது நீங்கள் வேகமாக நடக்கிறதையோ ஓடுறதையோ தவிர்த்துட்டு மிதமான ஸ்பீடில் நடந்து ஐ கான்டாக்ட் அவாய்ட் பண்ணிட்டு நேராக நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா போதும். ஆனால் நாய் நேராக வந்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதோட ஸ்டெப், அதோடைய பாதையிலேருந்து ஒரு ஸ்டெப் இந்த பக்கம் நகர்ந்து அப்படியே போயிருங்க, அவ்வளோதான். அது வந்து உங்களை திரும்பி வந்து கடிக்காது. கொஞ்சம் தூரம் வேணால் குலைச்சிக்கிட்டே வரலாம். அதோட டெரிட்டரிக்கு ஒரு எல்லை வச்சிருக்கும். சரி, இது நமக்கு த்ரெட் இல்லை, நம்மளை நோக்கி வராதுன்னு கன்ஃபார்ம் பண்ணி டாக் தானாக ஒதுங்கிரும். இதை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி அட்டாக்ஸ் வந்து நிறையா நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா நிறைய ஹியூமன் டாக் பாப்புலேஷன் இருந்திருக்காது. நம்ம மனுஷங்களே சேர்ந்து எந்த காலத்துலேயே வந்து டாக்ஸ் எல்லாம் தெருவுலேருந்து அடிச்சு வெட்டிருப்பாங்க, கொண்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். இதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம பேனிக் ஆகிறது தான் முக்கியமான காரணம். நம்மளோட ரியாக்ஷன்ஸ் அந்த டாகை வந்து பயமுறுத்துகிற மாதிரி ஆகிறதோ, இல்லை நம்ம அது கொடுக்குற சிக்னல்ஸை இக்னோர் பண்ணிவிட்டு அந்த டாகை போய் தொட போகிறது, அடிக்க போகிறது, கல் எடுத்து வீச போகிறது, இல்லைன்னா உஷ்ஷுன்னு சத்தம் போட்டுட்டு நம்ம அந்த ஒரு இது கொடுக்குறோம்ல, அதில் பயந்து போயிடணும். இன்னும் சில மெத்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்ம நின்று திரும்பி நல்லா அப்படி நேராக கண்ணுக்கு நேராக பார்த்தோம்னா அந்த நாய் ஓடிடும்னு. அதில் கொஞ்சம் தான் உண்மை இருக்குது. ரொம்ப பயந்து போன டாக்ஸாக இருந்துச்சுன்னா அதுக்கு space இருந்துச்சுன்னா அது ஓடிடும். ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒதுங்கிருச்சுன்னா நீங்கள் ஒதுங்கி போயிடணும். அதுக்கப்புறமா அதை கல்லை விட்டு அடிக்கிறது, அது இல்லைன்னா போய் அதை போய் விரட்டுறது, அட்வான்டேஜ் எடுத்து பின்னாடி போகுதுன்றதுக்காக நம்ம ஒன்று கெயின் பண்ணி நம்ம அதோட ஸ்பேஸுக்குள்ளே உள்ளே போக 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 அந்த டாக் ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் ஆகி அட்டாக் ஆகிறதுக்கான அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம்.